வணக்கம் திரு ஜலநாதன் அவர்களே. உங்களுடைய கவிதை வரிகள் அந்த நீரினை போல் உணர்வுக்கு மகிழ்ச்சியை தந்தன. வாசிக்கின்ற பொழுது நாவிற்கும் உச்சரிக்கின்ற பொழுது மகிழ்ச்சியை தருகின்றன. காரணம், நீங்கள் சொன்ன அந்த வரிகள், உடல் சார்ந்த காதலெல்லாம் இறுதி வரையில் இருப்பதில்லை, உண்மைதானே? உளம் சார்ந்த காதல் என்றும் உறுதியாக நிற்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம். இதை தான் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆடவரும் பெண்டிரும். உடல் சார்ந்த காதல் என்பது இறுதி வரை வருவதில்லை. அதாவது ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, பாயில் படுத்து நோயில் வீழ்ந்தால் காதல் காணல் நீரே, இது மேடு பள்ளம் தேடும் உள்ளம் ஓடும் ஞான தேரே என்ற வரிகள் தரிசனம் நினைக்கிற அந்த படத்துல வரும். அதே போலவே உடல் சார்ந்த காதலாம் கட்டாயமா இறுதி வரை நிலைத்திருக்காது. ஆனால் உள்ளம் சார்ந்த காதல், இதை வந்து உலகத்துல வாழ்கிற இனி வாழவிருக்கிற அனைத்து மக்களும் உணரணும். அது அந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அந்த பாடலை நான் பாடினேன். சொல்லிட்டு ஆதலினால் காதலிப்பீர், பாரதி சொன்னது போலவே ஆதலினால் காதல் செய்வீர்னு சொன்னது மாதிரி நீங்க ஆதலினால் காதலிப்பீர், அன்பு எய்தும் காதல். அந்த அன்பு ஒன்றுக்காகத்தாங்க. சாப்பிட்டுமா சாப்பிடலையா, நல்லா இருக்கீங்களா நல்லா இல்லையான்னு ஒருத்தரை ஒருத்தவங்க வந்து நம்ம விசாரிக்கிறவங்க, நம்ம வீட்டுலையும் சரி, நம்மை சார்ந்த நட்பு உறவு வட்டங்கள்ட்டையும் சரி, அந்த அன்புதான் காதல் என்பதை மிக மிக அழகாக இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடுமாம் காதல். உண்மையிலுமே ஒவ்வொரு முதல் இதுல இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நான் அத்துணை கவிதை வரிகளையும் வாசித்த பொழுது எல்லாருமே இந்த இளவட்டத்தில் ஏற்படுகிற காதலை சொல்லல, அப்படி ஒரு நல்ல ஒரு மேன்மை பொருந்திய பக்குவப்பட்ட மன முதிர்ச்சி சார்ந்த காதலை சொல்லியிருக்கீங்க. அதுல உங்களுடைய வரிகள் எல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. யாருமே இன்னைக்கு தோன்றி நாளைக்கு மறைகிற காம உணர்வு துடைக்கிற காதலை சொல்லல. அதுதான் தளத்தினுடைய சிறப்பாக நான் பாக்குறேன். ரொம்ப டீசெண்டா ரொம்ப அழகான வரிகளை எடுத்து அழகா சொன்னீங்க. ஆதலினார் காதலை பேர், அன்பு எய்தும் காதல், இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடும் காதல், எனவே காதல் செய்வீர் காதலிப்பீர் என்ற வரிகள் வந்து ஜலநாதன் அவர்களுக்கு உங்களுடைய வரிகளை கொண்டே நான் உங்களை பாராட்டுகிறேன். மிக மிக சிறப்பாக இருந்தது. தளம் தங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. நானும் தங்களை வாழ்த்துகிறேன். சிறப்பு சிறப்பு.